PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் ரூத் அதிகாரம் இரண்டு இறைவார்த்தை பன்னிரண்டு. நீ செய்துள்ள அனைத்திற்கும் ஆண்டவர் உனக்கு தகுந்த பலன் அளிப்பார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நீங்கள் செய்த ஒவ்வொன்றுக்கும் இறைவன் தக்க சன்மானம் தருவார். இதோ நாம் செய்த காரியங்கள், நான் செய்த வேலைகள் இதோ பயனில்லாமல் போயிற்று. என்னுடைய உழைப்புக்கு தகுந்த சன்மானம் எனக்கு கிடைக்கவில்லை, உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கவில்லை. இந்த இடத்தில் இத்தனை காரியங்களை நான் திறம்பட செய்தேன், ஆனால் ஒரு அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று இந்த நாளில் நமக்கு ஒரு தவிப்பு, ஏக்கம் இருக்கின்றது. இந்த நாளில் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ செய்த ஒவ்வொன்றுக்கும் தகுந்த பலன் இருக்கின்றது, எதுவுமே விருதாகி விடாது. இந்த நாளில் எதை குறித்து எந்தெந்த இடத்தில் அங்கீகாரம் இழக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு நாம் நின்று கொண்டிருக்கிறோமோ, ஆண்டவர் சொல்லுகின்ற வார்த்தை இதுதான். அதனதற்கு ஏற்றவாறு உனக்கு தகுந்த பலன் கிடைக்கும் என்று இஸ்ரவேலின் கடவுளாகிய ஆண்டவர் நமக்கு கூறுகிறார். இறைவனை மட்டும் நம்பி வாழ்வோம். ஆமேன். God bless you.
தேடி வந்த தெய்வம் இயேசு, என்னை தேடி வந்த தெய்வம் இயேசு. வாடி நின்ற என்னையே வாழ வைத்திட தேடி வந்த தெய்வம் இயேசு. வாடி நின்ற என்னையே வாழ வைத்திட தேடி வந்த தெய்வம் இயேசு.